அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து Portfolio வச்சிருப்பீங்க. ஸோ இந்த வருஷம் வந்து உங்களோட Portfolio நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கா, உங்களோட Portfolio வை நீங்க வந்து சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்றத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட சேனல்ல செபி ரூல்ஸ் பிரகாரம் எந்த ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறது இல்லை. நீங்க வந்து எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த இயர் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம நவம்பருக்கு கிட்ட வந்தாச்சு சார். ஸோ இன்னும் டூ மந்த்ஸ்ல நம்ம வந்து டூ தௌசண்ட் சிக்ஸுக்கு டுவெண்ட்டி சிக்ஸுக்கு போக போகிறோம். ஸோ இப்போ இந்த வருஷத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒரு Portfolio செட் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா?
ம்
இப்போ நம்ம இருக்கிற போர்ட்ஃபோலியோவில் இந்த வருஷம் நான் ஏதாவது Changes பண்ற மாதிரி இருக்கா? நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம போர்ட்ஃபோலியோவை சேஞ்ச் பண்ணி ஏதாவது மாற்றி அமைக்கணுமா, இல்லை நம்ம Portfolio நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை விடுறது சார்?
பொதுவாகவே வந்து ஒரு Portfolio அப்படின்றத சொல்லும்போது எல்லாமே வந்து ஒரு ஃபைனான்சியல் கோல் பேஸ்டாக இருக்கணும். பொதுவாக நம்ம பங்கு சந்தைகளை முதலீடு பண்ண வரோம் அப்படின்னு சொன்னால் இந்த பணம்ன்றது வந்து எவ்வளோ காலத்துக்குள்ள எவ்வளோவா மாற்றணும், அது எந்த தேவைக்காக நம்ம வந்து இந்த வேலையை பண்ணுறோம் அப்படின்றதுல தெளிவாக இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், இப்போ என்னோட பையன் படிச்சுட்டு இருக்கிறான், அவனோட எஜுகேஷன் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு காலேஜ் சேருவான். ஸோ அப்போ அவனுக்கு வந்து கொடுக்க வேண்டியது அப்படின்றது இவ்வளோ பணம் தேவைப்படும் காலேஜில் சேர்க்கறதுக்கு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யோசனை பண்ணி அதில் அது பிரகாரம் அவங்க வேலை பார்க்கணுன்றது முக்கியமான ஒரு விஷயம். அப்படி அந்த போர்ட்ஃபோலியோன்றது ஆரம்பத்தில் ஜனவரி மாதம்னு வச்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஜனவரி மாதம் இந்த ஒரு பணம் இந்த இந்த வருஷத்தோட எண்டில் இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வர்றதுக்காக நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் இந்த பர்பஸ்க்காக அப்படின்றதுல அவர் தெளிவாக சொல்லப்போனால் எழுத்து மூலமாகவும் என்ன பண்ணியிருக்கணும், வச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி அவர் வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னால் தென் அது இப்போ என்ன சொல்றது, எவ்வளோ இப்போ அது க்ரோத் ஆகிருக்கு. இப்போ பத்து மாதம் நமக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த வருஷம் நம்ம இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தால் என்னோட ஒரு லட்சம் நான் பதினெட்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த ஒரு லட்சம் எவ்வளோ மாதிரி இருக்கணும், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தை நோக்கி நகர்ந்திருக்கணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். அந்த மாதிரி அந்த Portfolio அப்படின்றத அவங்க வந்து ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு இருந்தார்களே ஆனால் இப்போ அதை வந்து சரி பார்க்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ சரி பார்த்தல் அப்படின்னு சொன்னால் இப்போ ஓவரால் மார்க்கெட் பற்றியும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நிஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்னு ஒரு ஏற்றத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது இது வந்து லார்ஜ் கேப்னுடைய ஒரு ஏற்றம். இந்த ஏற்றம் அப்படின்றது நம்ம போர்ட்ஃபோலியோல பிரதிபலிக்குதா, இல்லை இதை விட கூடுதலாக பிரதிபலிக்குதா, இல்லை குறைவா இருக்குதா அப்படின்றத நம்ம அசஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
பொதுவாக இது ஒரு முதல் கட்ட அணுகுமுறையாக இருந்தாலும் கூட ஒரு Portfolio எடுத்து அவங்க கொஞ்சம் ஸ்டடி பண்ணும்போது அதை வந்து எந்த மாதிரியான கோணத்துலலாம் அவங்க பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னால், இதில் எந்த எந்த அளவுக்கு லார்ஜ் கேப் பங்கு இருக்குது, எந்த அளவுக்கு மிட் கேப் பங்குகள் இருக்குது, எந்த அளவுக்கு ஸ்மால் கேப் பங்குகள் இருக்குது அப்படின்றத அவங்க வந்து தனியாக பிரித்து, ஸோ ஒன்று ஒன்றுக்கும் அவங்களுடைய கரண்ட் ரிட்டர்ன் என்னவா இருக்குது, அவங்களுடைய பிளான் பண்ண ரிட்டர்ன் என்னவா இருக்குது அப்படின்றதையும் அவங்க அசஸ் பண்ணணும். யூஸ்வலாக சொல்லப்போனால் இப்போ நிஃப்டி ஏறின அளவுக்கு மற்ற பங்கு மற்ற இண்டெக்ஸஸும் அந்த அளவுக்கு ஏறி வருமானத்தை கொடுத்துருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி அதை கொஞ்சம் உற்று நோக்கும்போது சரி, அப்போது நம்ம இண்டெக்ஸு நல்லா கொடுத்துருக்கு, ஆனால் மிட் கேப் ஸ்மால் கேப் பர்டிகுலராக நம்ம நினச்ச அளவுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அவங்க கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு இதை எப்படி நம்ம வந்து ரீபேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். முதல்ல பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ, நினச்சது நினச்சபடி நடந்திருக்கா அப்படின்றது. இப்போ எக்ஸாம்பிளுக்காக தான் one lakh eighteen percentage return அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த one lakh eighteen percent return நோக்கி இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோமா, இன்னும் கொஞ்சம் ரெண்டு மாதம் இருக்குது, அது கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அது நடக்கிறது அப்படின்ற ஒரு கண்டிஷனில் ரைட் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அது வந்து நம்ம நினைச்ச ரிட்டர்னோட ஷார்ட்டாக இருக்குது, இப்போ அதை ரிட்டர்னோட ஜாஸ்தியாக இருந்தால் சந்தோஷம், டிக்கெட்ஸ்ட்டு அப்படின்னு நம்ம மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒருவேளை அதோட குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு ரிவ்யூ தேவைப்படுகிறது. இப்போ எதில் வந்து நமக்கு நினைச்ச மாதிரி நடந்திருக்கு, எதில் நடக்கலை அப்படின்னு அந்த செக்டார் வைஸ் பங்குகள் ஸ்டாக் வைஸ் ஒரு நம்ம ரிவ்யூ பண்ண வேண்டியிருக்கு. அப்படி ரிவ்யூ பண்ணும்போது நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது எந்த அளவுக்கு ரிஸ்க் ரிவார்டும் பிளான் பண்ணியிருந்தீங்கன்றதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம இதை இதை வந்து ரிவ்யூ பண்ணணும். அப்போ வந்து ரிவ்யூ பண்ணி பார்க்கும்போது சில கம்பெனிகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கலாம், சில கம்பெனிகளில் நீங்கள் வந்து அண்டர் வெயிட்டாக இருக்கலாம். ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் ஒரு லட்சத்துக்கு ஒரு பத்து கம்பெனிக்கு பணம் போடணும் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பத்து கம்பெனியில் மேபி இப்போ ஈவனாக போடுறதா இருந்தால் எல்லாருக்கும் பத்தாயிரம் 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 பத்து கம்பெனியில் போடணும்னு வச்சுக்கலாமே. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து ஒரு Portfolio ரிவ்யூ பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். ஈக்குவலி இன்வெஸ்டட் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இதை பார்க்குறோம். இப்போ எல்லா கம்பெனியும் பத்தாயிரம் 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 இன்வெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டிய இடத்துல ஒரு சில கம்பெனிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கம்பெனிக்கு இல்லை ஒரு நாலு கம்பெனிக்கு நீங்கள் வந்து பத்தாயிரத்துக்கு பதிலாக கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ணி பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னாச்சு, ஒன்று ஒன்று ஐயாயிரம் ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா எடுத்துடுச்சு. இப்போ என்ன ஆகிடும், நாற்பத்தஞ்சு அறுபதாயிரம் ரூபா. அப்போ நாலு பங்குகளில் அறுபதாயிரம் போயிட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சாச்சு. இப்போ நாலு பங்குகள் அறுபதாயிரம் பிடிக்கும்போது மீதி ஆறு பங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி நாற்பது நாற்பதாயிரம் ஆறில் தான் இருக்கும். இப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் இந்த ரேஞ்சில் தான் மற்ற பங்குகளில் முதலீடு இருக்கும். இதை கொஞ்சம் உற்று நோக்கி நான் வந்து இதில் ஓவர் வெயிட்டாக இருக்கிறேன், அதனால் ஓவர் வெயிட்டில் இருக்கிறது பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓவர் வெயிட்டில் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது, அண்டர் வெயிட்டில் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. இப்போ ஓவரால் ரிட்டர்ன் என்ன ஆகுது? குறைவாக இருக்குது. ஏன்னா அறுபதாயிரம் வந்து குறைவான ரிட்டர்னையும் நாற்பதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அதிகமான ரிட்டர்னையும் கொடுக்கின்ற பட்சத்தில் நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியாத இடத்துல நிற்கிறோம். நாற்பது நாற்பது percentage of the fund is giving you more return அப்படின்றப்போ நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல இந்த ரீபேலன்சிங்ன்ற அடுத்த இடத்துக்கு வரோம். இப்போ ரிவ்யூ பண்ணிட்டோம், எது என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் நம்ம என்ன என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, கம்பேர் வித் இண்டெக்ஸ் எது எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எது எது பண்ணலன்றதை நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம். இப்போ ஓவர் வெயிட் அண்டர் வெயிட் அப்படின்ற ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ ஓவர் வெயிட் அண்டர் வெயிட் அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இப்போ ரீபேலன்ஸ் பண்ணுறதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கணும். எப்படி ரீபேலன்ஸ் பண்ணலாம்? ஒன்று, ஏற்கனவே அண்டர் ஓவர் வெயிட்டில் இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து அண்டர் வெயிட்டில் அதை வந்து எடுத்து போடுறதுன்றது ஒரு வகை. ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம், வலியுடன் கூட செய்ய வேண்டிய விஷயமா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது அதில் சில பிரச்சனைகளும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது இப்போ ஏறலைன்ற ஒரு கம்பெனிலேருந்து ஒரு பகுதி பணத்தை எடுத்து நல்லா ஏறுதுன்ற ஒரு கம்பெனியில் போடும்போது எதிர்பார்த்தபடி நடக்கலாம். இல்லை சமயத்தில் இது வரைக்கும் ஏறாத அந்த பங்குகள் வலிமையான ஏற்றத்தையும் நல்லா ஏறின பங்குகள் ப்ராஃபிட் புக்கிங்கை கொஞ்சம் இறங்கவும் செஞ்சதுன்னா இப்போ இந்த Portfolio இருக்கிற நிலைமையிலேருந்து அதிகமாக அடிபடும். அப்போ சாய்ஸ் நம்பர் ஒன்று அப்படின்றது பேலன்சிங் ஈக்குவலி அப்படின்றது ஒன்று. அதனுடைய ப்ராஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்றத நான் இப்போ சொன்னேன். சாதகமாகவே தொடர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னால், ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா பணம் வந்து நல்லா ஏறுற கம்பெனியில் கூடுதலான இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும்போது அது இன்னும் நல்லா ஏறி அதிகமான லாபத்தை கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு ஜென்ரலான ஒரு எதிர்பார்ப்பு. மாறாக நடந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். போட்ட போர்ட்ஃபோலியோட கரண்ட் வேல்யூ மார்க்கெட் ஏறும், நம்ம Portfolio ஏறாது, அப்படி மாட்டிப்போம். இதில் இன்னொரு வகையை எப்படி அணுகலாம் அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிற அந்த Portfolio செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ணாமல், ஓகே ஸோ இப்போ வந்து Portfolio இதில் நாலு கம்பெனியில் நான் ஒரு பாஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் போட்டேன், அதுவே வந்து அறுபதாயிரம் ஆகிப்போச்சு. மீதி இருக்கக்கூடிய நாற்பதாயிரத்துல அது ஆறு கம்பெனி இருக்குதுன்ற பட்சத்தில் இப்போ நம்ம ரீபேலன்சிங்கில் அடுத்த கட்டமாக எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்கறதுக்காக என்ன பண்ண முடியும்? ஒன்று இருக்கிறதுல ஜாஸ்தியாக இருக்கிறதுல கம்மிக்கு கொடுக்கறத ஒன்று பார்த்துட்டோம், அதனுடைய சாதக பாதகங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதே சமயம் இருக்கிற செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் உள்ள இன்ஃபியூஸ் பண்ணலாமா அப்படின்னா அது கூட பண்ணலாம். ஸோ அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும், எல்லா கம்பெனிக்கும் ஈக்குவலாக பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்கணும் அப்படின்னா பத்து கம்பெனிக்கு எவ்வளோ தேவை? ஒன்றரை லட்ச ரூபா. இப்போ ஏற்கனவே எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்?
ஒன் லேக் மேபி. ஸோ நம்மளால் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் உள்ள பம்ப் பண்ண முடியும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணலாம், அந்த அண்டர் வெயிட்ல இருக்கிற கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே அவங்க வந்து கொஞ்சம் ஃபண்டை வந்து அலோகேட் பண்ணி எப்படி ஓவர் வெயிட்ல இப்போ இருக்குதோ பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்க மாதிரி மீதி இருக்கிற கம்பெனியும் அந்த பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரீபேலன்ஸ் மீண்டும் எதை நோக்கி போயிடும், ஈக்குவல் வெயிட்டேஜை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இது வந்து பொதுவான ஒரு வியூவாக தான் நம்ம பார்க்கணும். பொதுவான வியூ அப்படின்னு சொன்னால் இது வந்து நம்ம ஒரு ஜென்ரலைஸ்டு டிஸ்கஷனாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, அவங்களுடைய கோல் என்னவா இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இதை யோசிக்கணும். சில சமயம் அந்த ஓவர் வெயிட் அப்படின்றது நல்ல லாபத்தை கொடுக்கின்ற பட்சத்தில் நம்ம அப்படியே கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தால் இப்போ வரக்கூடிய காலத்தில் நமக்கு வந்து ஃபைனான்சியல் செக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவுடைய ஜிடிபி க்ரோத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்வீஸ் செக்டார் தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதில் சைசபிள் கான்ட்ரிபியூஷன் எங்கேருந்து வருது? ஃபைனான்சியல் செக்டார்லேருந்து வருது. இப்போ ஃபைனான்சியல் செக்டாரில் நான் இப்போ ஓவர் வெயிட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு டிக் அடிச்சுட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணலாம், நத்திங் ராங் இன் that. அது ஆக்சுவலாக இந்த இந்த தடவை பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்லாம் ஏகப்பட்ட ரிட்டர்ன்னா பதினேழு பர்சன்டேஜ் மேலே அது ரிட்டர்ன் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். மார்க்கெட்டோட ஏற்றத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த நிறுவனங்கள் அப்படின்றது, அதாவது இந்த செக்டார் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஏற்றத்தை நம்ம கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியாக ஓவர் வெயிட்ல இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் அப்படின்றது செக்டார் சார்ந்த நிறுவனங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்டை தான் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம அப்படியே கூட அதை என்ன பண்ணலாம், மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதை டிஸ்டர்பே பண்ண வேண்டியதில்லை, நம்ம அப்படியே ப்ரொசீட் பண்ணிக்கலான்றதும் இன்னொரு வகையான ஒரு விஷயம். ஆக மார்க்கெட்டில் நம்ம Portfolio வந்து சாதாரணமாக என்ன செய்யணும், ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை அதை வந்து நம்ம ரிவ்யூ பண்ண வேண்டும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ மூணு மாதத்துக்கு வரை நீங்கள் ரிவ்யூ பண்ணிகிட்டே வந்திருக்கீங்க அப்படின்னா நல்லது, நத்திங் ராங் இன் that. இப்போ இப்போதைக்கு you can be happy about it. அதே சமயம் ஓவரால் சினாரியோ என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஓவரால் சினாரியோ அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ்லாம் எது வந்து நம்ம இன்னும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம இப்போ கவனம் கவனமாக அதை எடுத்து பார்க்கணும். குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் அமெரிக்காவுடைய ஃபெட் ரிசர்வ் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய இம்பாக்ட் என்ன ஆகும், நம்முடைய சந்தையில வெளிப்படுமா அப்படின்னா அந்த ஆன்சர் வந்து எஸ். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் போன மீட்டிங்கில் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணிருக்கிறாங்க. வரக்கூடிய நாளில் அவங்க ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க அப்படின்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்டை பூஸ்ட் பண்ணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவாக இருக்கிறதுனால அந்த வாங்கும் கடனுடைய வட்டி அளவு குறைவதனால டிமாண்டை வந்து அது கூட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்தியாவில் மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக பயன்படும்ன்றதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான செக்டார்ஸ்லையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ட்ரம்ப்போட டேரிஃப் விவகாரங்களும் சந்தையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் நம்ம என்னதான் வந்து சந்தையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அமெரிக்காவோட முக்கிய குறியீட்டு எல்லாமே என்ன பண்ணுது, லைஃப் டைம் ஹையை போய் ஹிட் பண்ணிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அன்சர்டன்டி ஜாஸ்தி இருக்கிறதுனால கோல்டு சில்வரும் ஏறிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக குளோபல் ஃபேக்டர்ஸையும் மனசில் வச்சுக்கணும். இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோவை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதும் ரீபேலன்ஸ் பண்ணும்போதும் கூட எதையும் நம்ம மைண்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கணும், கேஷ் காம்பனண்ட் அப்படின்றதையும் மைண்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கணும். இப்போ இந்த கேஷ் காம்பனண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் எதிர்பாராத சரிவுகள்லாம் வரும்போது அந்த ஃபண்டை நீங்கள் எந்தெந்த செக்டார்ஸ்லாம் நீங்கள் வீழ்ச்சி கணிசமான அளவு இருக்கோ அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கேஷ் காம்பனண்ட்டை ஈக்விட்டியாக நீங்கள் பம்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ரீபேலன்சிங் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆரம்பிக்கும் போது ப்ராப்பராக தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் ஈக்விட்டியில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வைக்க நினைக்கிறேன், டெட்டில் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வைக்க நினைக்கிறேன் அப்படிலாம் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை இப்போ போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈக்விட்டியில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது, டெட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குன்னா என்ன பண்ணணும், இந்த ரீபேலன்சிங்கில் இப்போ ஈக்விட்டியில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு என்ன பண்ணணும், குறைக்கணும். குறைச்சி அதை டெட்டுக்கு மாற்றி விடணும் அப்படின்றதையும் ஒரு கணக்காக வச்சுக்கலாம். உல்டாவும் கூட இருக்கலாமா? இருக்கலாம். இப்போ நான் ஈக்விட்டியில் அறுபது டெட்டில் ஃபார்ட்டி வைக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டென் பர்சன்டேஜை நம்ம என்ன பண்ணணும், டெட்லேருந்து ஈக்விட்டிக்கு மாற்றுற வேலையும் பண்ணணும். இதே வந்து கூட உங்கள் வயசையும் கணக்கில் எடுத்துக்கிட்டோம் நீங்கள் இதை பண்ணணும். அதே மாதிரி அந்த ஃபினான்ஷியல் கோல் அது எதுக்கானது அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கிட்டு, ஃபினான்ஷியல் கோல் கிட்ட வந்துடுச்சு அப்படின்னா அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், ஃபண்டை மொள்ள மொள்ளமாக நீங்கள் ஈக்விட்டியிலேருந்து டெட்டுக்கு மாற்றி இருக்கிற பணத்தை காப்பாற்றி அந்த தேவைக்கு எடுக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில வச்சுக்கணும். ஆக ஒரு Portfolio கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அதே மாதிரி அதனுடைய ரிவ்யூலையும் கவனம் செலுத்தணும். அந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் நல்லது, இல்லை அப்படின்னு சொன்னால் அதை ரீபேலன்ஸ் பண்ணுறதுக்கும் திட்டமிட வேண்டும் அப்படின்றத ஒரு ஓவரால் வியூவாக கொடுத்துருக்குறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு பிக் பிக்சர் கொடுத்துருக்கும். இதுலேருந்து படிப்படியாக நீங்கள் கவனத்தை செலுத்தணும்.
ஓகே சார், ஸோ சூப்பராக வந்து உங்கள் Portfolio வை இப்போ வந்து நீங்கள் Changes பண்ணணுமா, ஒன் இயர்க்கு ஒன்ஸு எப்படி வந்து அதை என்ன மாற்றம் செய்யலாம், அதை என்னெல்லாம் வந்து வழிமுறைகள் இருக்குது அப்படின்றத சார் தெளிவாக சொல்லிட்டாரு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டாப்பிக்கை ரொம்ப டீப்பாக கேளுங்க. எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் நீங்கள் வந்து எங்கேயும் போய் காசு கொடுத்து கூட கேட்க முடியாது. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பற்றி சொல்லுங்கள் சார். இந்த மாதிரி Portfolio மேனேஜ்மெண்ட் இது எல்லாமே நம்மளோட கிளாஸஸ்லேயும் வருது இல்லையா சார்?
ஆமாம், அதில் நம்ம டீட்டெயிலாக படிப்போம். ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்க்கையில அறுபது வயசு ஆகும்போது கையில கணிசமான ஒரு தொகையை வச்சிருக்கணும். அது எவ்வளவு தொகையை வச்சிருக்கணுன்றதை ஒரு கணக்கு போட்டு அந்த தொகைக்கு இப்ப இருக்கிற ஒரு ஸ்டேஜ்ல என்ன வயசு இருக்கோ இந்த வயசுல நம்ம எப்படிப்பட்ட ஒரு Portfolio வை தயார் பண்ணணும், அது எந்த மாதிரியான ரிட்டர்ன் கொடுத்தாதான் அந்த கார்பஸை ரீச் பண்ண முடியுன்றதை திட்டமிட்டு அதுக்கான ஒரு படிப்பு தான் நம்ம அந்த master stock market program. இது வந்து மண்டே டு ஃப்ரைடே இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு ஆன்லைன்ல தமிழில் நான் தான் எடுக்கிறேன். நான்கு வார பயிற்சி வகுப்பு. இதை படிக்கிறது மூலமா அவங்க தங்களுடைய Portfolio வுக்கு தேவையான நிறுவனங்களை எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்றதையும், அதுக்கு வந்து எப்படி ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், பை பண்றதுக்கும் செல் பண்றதுக்கும் அப்படின்றது, ஒரு என்ட்ரி பாயிண்ட், டார்கெட், இதெல்லாம் எப்படி அவங்களே பண்ணலான்றதை டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாக கற்றுப்பாங்க. ஆக இந்த நிகழ்ச்சி முடியும் போது அவங்க சொந்தமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அனலிஸ்டாக மாறுவாங்க. இந்த பயிற்சி வகுப்பு ஒன்று. அதுக்கு அடுத்து பேசிக்ஸ் பயிற்சி வகுப்பு ஒன்பதாம் தேதி இருக்குது. ஸோ வர சண்டே இல்லாமல் அடுத்த சண்டே இந்த ப்ரோக்ராம் வந்து பங்கு சந்தைக்கு புதுசாக வரவங்களுக்காகட்டும், இல்லை புதுசாக இப்போ தான் வந்திருக்கிறேன் ஒன் இயர்க்குள்ளே இருக்கிறனாலும் இப்போவே நீங்கள் இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு உங்களுடைய starting point, set the direction right அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சரியான திசையை நோக்கி பயணிக்கிறதுக்கு திட்டமிடணுன்றது ஒரு வேண்டுகோள்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைனா வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிடுவோம். அதுவும் நம்ம வியூவர்ஸ்க்குலாம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, அதனால மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.